வணக்கம் அன்பான Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். உங்கள் சிவஸ்ரீ. இந்த பதிவுடைய நோக்கம், நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அந்த நல்ல விஷயங்களை யார் தருவா அப்படின்னா, காலம்தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஒரு டைம் தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்குது. இந்த டைம் இப்போ நமக்கு ஆரம்பமாயிருக்கா? எஸ், வெரி குட் டைம். இந்த நேரம் ஸ்டார்ட் ஆகுது. காலையில் பொழுது விடியுது. நம்ம ராத்திரி தூங்கும்போது பல கனவுகளோடு தூங்குவோம். இந்த வாரம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த வாரத்தை துவங்குவோம். ஒரு மாதம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த மாதத்தை துவங்குவோம். ஏன் பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல கனவுகளோடு நம்மளுடைய வாழ்க்கையை துவங்குவோம். ஆனால் எத்தனை கனவுகள் கனவுகளாகவே போயிடுது. எத்தனை விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் ஒரு உண்மையாக நடக்க மாட்டேங்குது. அப்போ நம்ம எவ்வளோ ஃபீலிங்கில் இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காலம் அப்படிங்கிற ஒரு கடிகாரம் தான். நம்மளுடைய கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்ததுன்னா, அதிலும் முக்கியமாக சனி பகவான் சாதகமாக இருந்தார்னா நம்மக்கிட்ட காலத்தை உணர்த்திடுவார். ஒரு ஆக்சிடெண்ட் ஆக போகுது. ஆக்சிடென்ட்னா ஒரு காரும் காரும் மோதிக்கிறது, பைக்கும் காரும் மோதிக்கிறது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களும் ஆக்சிடெண்ட். இதற்கு என்ன காரணம்னா, நமக்கு ஒரு விஷயம் அலாட் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம அந்த அலாட்டை புரிஞ்சிக்க முடியாத இடத்துல இருப்போம். இந்த சனி பகவான் அந்த அலாட்டை புரிய வைப்பார். என் உறவுகளே, உங்க ஜாதகத்தில் இந்த காலகட்டம் சனி பகவான் எப்படி இருக்காருங்கிற ஒரு விஷயத்தை மைண்டில் ஃபஸ்ட்டு ஏற்றிக்கிங்க. என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில் ஒரு சின்னதாக ஒரு பயம் இருக்கணும். அசால்ட்டாக நம்ம சில விஷயத்தை போகக்கூடாது, கவனத்தோடு தான் போகணும். இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறோம் எல்லாரும், ஆனால் அந்த பணத்தை செலவழிக்கிறது தான் ஈஸியாக இருக்குது, சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ அந்த பணம் நமக்கு நிற்கணும், நாம் நினச்சது நடக்கணும், நம்ம கனவு கனவாகவே போயிடக்கூடாது, நிஜமாகணும்னா காலப்புருஷ தத்துவத்தை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக ஃபெயிலியர் வராது.
அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த கால ஜாதக கட்டத்தில் சனி பகவான் எந்த சூழ்நிலையில் எங்கே டிராவல் பண்ணுறார், எந்த திசையில் இருக்கிறார், எந்த புத்தியில் நம்மளுடைய டிராவல் அவர் பங்கெடுக்கிறார், யாரோட கனெக்ட் ஆகியிருக்கார் அப்படிங்கிறத சரியாக தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பயணம் துவங்கினா எல்லாருடைய கனவுகளும் பலிக்கும். யாருடைய கனவும் மிஸ் ஆகாது. சிவபெருமானை நீங்கள் பரிபூரணமாக நம்பினா சனி உங்களுக்கு உதவி செய்வார். குறுகிய மனசுன்னு சொல்லுவாங்க. எதையுமே குறுகிய காலத்தில் சீக்கிரமாக ஒன்று அடையணும்னு யோசிக்காத ஒரு நபர்கள் யாருன்னா இந்த சிம்மராசிக்காரர்கள். பெரும்பகுதி சிம்மராசிக்காரவங்கள்ட்ட பேசும்போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. என்னன்னா, காலப்புருஷ தத்துவப்படி சொல்லுவ ஒரு வார்த்தை. அப்படியா, பார்ப்போம், சரி வருதான்னு பார்க்குறேன், பார்க்கலாம், யோசிக்கிறேன். இப்படி தான் சிம்மராசி தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கும். இது வரைக்கும் நீங்கள் இது மாதிரி வார்த்தைகளை சொல்லலைன்னா இனிமேல் அந்த வார்த்தைகளை யோசிங்க. இதில் என்னங்க இருக்குது பலம்? சனி வக்கர நிவர்த்தி அடைகிறாரு, இந்த நேரத்தில் இப்படி யோசிக்க சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு மனிதன் ஒரு நிமிடம் யோசிக்கிறதுனால அவனுடைய பெரும் வளர்ச்சியை உண்டாக்குறான்னு அர்த்தம், பெரும் வீழ்ச்சியை அவன் தடுக்கிறான்னு அர்த்தம். ஒரு மனுஷன் யோசிக்கிறதுனால அந்த அப்படியா நான் சொல்கிறேனே அப்படின்னு சொல்கிறதுனால. அதே நீங்கள் உங்கள் லைஃப்பில் எல்லாருக்கிட்டையுமே நான் பார்த்துறேன், நான் பார்த்துறேன், நான் பண்ணி கொடுத்துட்றேன், நான் பண்ணி கொடுத்துட்றேன், ஓகே ஓகே ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் செஞ்சு கொடுத்துட்றேன். இல்லை நீங்கள் புதன்கிழமை மணிக்கு வரலாமா? வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை மணிக்கு இதை செஞ்சு கொடுக்கலாமா? அதை செஞ்சு கொடுத்துட்றேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே நாம் அதை ஒப்புதல் கொடுத்துட்டோம்னா அவன் என்ன பண்ணுவான், நம்ப ஆரம்பிச்சிருவான். இதை சிம்ம ராசியால் கடைபிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா சிம்ம ராசிக்கு கமிட்மெண்ட்டு நிறைய இருக்கும், நிறைய விஷயங்களை கமிட் ஆகிற மாதிரி இருக்கும், நிறைய விஷயங்களை ஞாபக மறதி அதிகமாக ஏற்படும் இந்த நேரத்தில். ஆக இந்த நேரத்தில் கமிட்மெண்ட் அதிகமாகும், ஞாபக மறதி அதிகமாகும். அப்போ சிம்மராசிக்காரவங்க முன்னாடி சொன்ன விஷயத்தை உண்மையிலேயே மறந்துடுவோம். அதுதான் நடந்திருக்கு. ஆனால் இந்த சொல்லிட்டு ஒருத்தன் நம்பிக்கிட்டு இருப்பான், நடக்கலைன்னொன்னே அவனுடைய விஸ்வரூப முகம் ஒன்று தெரியும் பாருங்க, கொடூரக்காரனே அவனாக தான் இருப்பான். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு சாம்ராஜ்யத்தை அழிக்கணும்னா சிம்மராசி ரெண்டு வார்த்தை சொன்னால் போதும், சாம்ராஜ்யம் அழிஞ்சிடும். சிம்மராசியோடைய சாம்ராஜ்யம் என்ன? யோசிக்காம யார்கிட்டையாவது நீங்கள் ஓகே சொன்னா, படிக்காம எங்கேயாவது கையெழுத்து போட்டா, நல்லா தெரிஞ்சிங்க. படிக்காம கையெழுத்து போடாதீங்க, யோசிக்காம ஓகே சொல்லாதீங்க. அவன் எப்பேற்பட்டவனா இருக்கட்டும், உங்களோட உயிருக்கு உயிரானவனா இருக்கட்டும், பங்காளியா இருக்கட்டும், தெரிஞ்சவனா இருக்கட்டும், அறிஞ்சவனா இருக்கட்டும், அவன் கடவுளாவே இருக்கட்டும், கடவுள் கூட ஒரு காலகட்டத்தில் கெடுதலை தான் பண்ணியிருக்கார். நல்லா கவனிச்சு பாருங்க. மகாபாரத கதை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். மகாபாரத கதையில 18 நாள் போர். அந்த போரில் ஒரு சாம்ராஜ்யம் அழியுது, ஒரு சாம்ராஜ்யம் காப்பாற்றப்படுதுன்னா அங்கே கடவுள் எத்தனை விளையாட்டுகளை விளையாண்டாருன்னு பாருங்க. எத்தனை பேர் கடவுள் நம்பியிருப்பாங்க. அந்த இடத்துல கூட கடவுள் அந்த இடத்துலையும் சில இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருப்பார். ஆனால் அவர் பண்ணது என்ன? அவருடைய ஒரே எண்ணம் தர்மம் ஜெயிக்கணும்னு. ஆனால் சங்கடப்பட்டவங்க யாரு? இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாருக்கும் தெரியாமல் ஒருத்தன் ஒரு கோப்பை காட்டுறான், உடனே கையெழுத்தை போட்டுட்டீங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், கும்பிட்ற தெய்வம் என்ன பண்ணிட்டு இருந்ததுன்னு கேட்கலாம். இந்த கையெழுத்து போட வச்சதே தெய்வம் தான். அதை தான் நான் சொல்கிறேன். நீ இப்போ நான் சொல்கிற செய்தி என்னென்னா, இந்த ரெண்டு விஷயத்தில் அலாட்டாக இருங்க. ஒரு வார்த்தையை விடுறதுக்கு முன்னாடியும் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி படித்து பார்க்காம ஒரு விஷயத்தை தீர விசாரிக்காமல் ஓகே சொல்லாதீங்க. இப்போ கடவுள் என்ன பண்ணுவார்? உங்களை சோதிப்பார். சோதிச்சு பிறகு உங்களுக்கு வெற்றி கொடுப்பார். அவர் வெற்றி தராமல் இருக்க போகிறதில்ல, வெற்றி தான் தரப்போகிறாரு. ஆனால் இடைப்பட்ட வர காலத்தில் இருக்கிற சோதனைகள் இருக்கே, சண்டைகள் இருக்கே, வம்புகள் இருக்கே, வழக்குகள் இருக்கே, வருத்தங்கள் இருக்கே, இதெல்லாம் யார் அனுபவிக்கிறது? இதுக்கு எப்படிங்க இதை அனுபவிக்கிறதுனா, அனுபவ பாத்தி எழுதியிருக்கிற ஆண்டவன். கர்மா கர்மா. புரியுதா? இப்போ புரியுதா? இப்போ ஒரு இடத்துல ஆண்டவனையே எந்த இடத்துல நம்பணும்னு இருக்கு. அப்போ ஆண்டவன் என்ன பண்ணுறான்? இப்போ நீங்கள் பதிவு பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுவும் ஆண்டவனுடைய வேலை, இதுவும் கடவுளுடைய வேலை. நான் தான் உனக்கு இன்டிமேஷன் கொடுத்தேனே, சிவஸ்ரீ பேசினாப்பிள்ளைய கேட்டியே, நீ உட்காந்து இதையெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு போய் கையெழுத்து போடுறீன்னா நான் பொறுப்புள்ள ராஜான்னு கையை தட்டிட்டு போயிடுவார் கடவுள். நீ படிக்காம ஒரு விஷயத்துக்கு ஓகே சொன்ன பத்தியா, நான் தான் சிவஸ்ரீயோட பதிவை பார்க்க சொன்ன உடனே நீ பார்த்தியா இல்லையா? பார்த்தேன், மறந்துட்டேன். மறக்க வச்சதும் நான் தான்டா. அங்கே அடிப்பார், அந்த கோர்ட்டுக்கு வந்துடுவார் கடவுள். நீ மறந்திருக்க கூடாது. இப்ப சிம்மராசிக்காரர்கள் அன்பு உறவுகளே, நான் பேசுறது ரொம்ப ஆழமாக தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய பிரச்சனைகளை இந்த சனி இப்போ வக்கர நிவர்த்தி ஆகும்போது ரெண்டே விஷயத்தில் கவனமாக இருங்க. படிக்காமல் எதையும் செய்யாது. ஒரு விஷயத்தை படித்து பாருங்க, டைம் எடுங்க, ஓகே சொல்கிறதுக்கு லேட் ஆகுங்க. இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்கள் குடும்பத்தில் இருந்த வில்லங்கம் விரயங்கள் எல்லாத்துக்கும் இதுதான் காரணமாக இருந்திருக்கு.
ஸோ இப்போ இந்த நேரத்துலையும் இதை தான் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. இதுக்கு நானும் உங்களுக்கு காரணமாக இருப்பேன். உங்களை படைச்ச ஆண்டவனும் உங்களை காக்கிற தெய்வமும் உங்களுக்கு காரணமாக இருக்குது. ஆக தெய்வம் நல்லது தான் செய்யுது. இந்த பதிவை புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் தான் சனி என்ன பண்ணுறார், உங்களை சேஃப் பண்ணுறார். அதனால் யாருக்கிட்ட பேசணும், என்னக்கிட்ட பேசணும், பேசும்போது அவன் என்ன எழுதியிருக்கிறான், அவன் ஏதாவது ஒன்று எழுதிட்டு உங்களை பேசுவான். அதனால் ரொம்ப விழிப்புணர்வோடு இருங்க. 2026 சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய விழிப்புணர்வோடு இருக்கிறதுல தான் பெரிய பலம். அந்த பலம்தான் உங்களை வெற்றி கொள்ளப் போகுது. ஈஸ்வரன் உங்கள் பக்கம் இருந்து நல்லது செய்வார், நல்லது நடக்கும்.